வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்காலில் இருந்து தமிழக பகுதிக்கு மது பாட்டில்கள் கடத்த முயன்ற நபரை பேருந்து நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர். கிறிஸ்தவ துண்டறிக்கையை விநியோகித்தவர்களை மிரட்டியதாக பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் கண்டமங்கலம் ரயில்வே மேம்பால பணி நடைபெறுவதால் நாளை முதல் மூன்று மாதத்திற்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். காரைக்காலில் இருந்து தமிழக பகுதிக்கு மது பாட்டில்கள் கடத்த முயன்ற நபரை பேருந்து நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புதிய பேருந்து நிலையத்தில் இன்று நகர காவல் நிலைய போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கு இடமாக ஒரு நபர் நின்று கொண்டிருந்தார். அவரை போலீசார் பிடித்து விசாரணை செய்து அவர் வைத்திருந்த பேக்கை சோதனை செய்த போது அதில் மது பாட்டில்கள் இருந்தது தெரிய வந்தது. விசாரணையில் அவர் தஞ்சை மாவட்ட பட்டுக்கோட்டை தாலுகாவை சேர்ந்த பிரவீன் என்றும் அவர் காரைக்காலில் இருந்து மலிவான விலையில் விற்பனை செய்யப்படும் மது பாட்டில்களை வாங்கி சென்று தமிழகத்தில் அதிக விலைக்கு விற்பனை செய்வதாக வாங்கி செல்வதாக தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரை கைது செய்த அவரிடம் இருந்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நூத்தி ஐம்பது மது பாட்டில்களை பறிமுதல் செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
கிறிஸ்தவ துண்டறிக்கையை விநியோகித்தவர்களை மிரட்டியதாக பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுவை உழவர்கரை வயல்வெளி நகர் கபிரியேல் நகரை சேர்ந்தவர் ரவிச்சந்திரன். இவர் கிறிஸ்தவ சபையை நடத்தி வருகின்றார். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மாலை துண்டு பிரச்சுரம் வழங்கிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. அப்பொழுது அங்கு வந்த பாஜகவினர் சிலர் பாஜக ஆட்சி நடக்கும் பொழுது வேறு மதத்தை பற்றி பேசக்கூடாது என கூறி மிரட்டியதாக கூறப்படுகின்றது. மேலும் ஒலிபெருக்கியை பிடுங்கி வாகனத்தை எட்டி உதைத்ததாகவும் கூறப்படுகின்றது. இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் விடுதிகளில் பணிபுரிந்து வரும் முழுநேர தினக்கூலி ஊழியர்களான உதவி சமையல்காரர் மற்றும் உணவு பரிமாறுபவர்கள் என ஒன்பது ஊழியர்களுக்கு பணி நிரந்தர ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் இன்று வழங்கினார். இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், துறை செயலர் கேசவன், ஐ ஏ எஸ் இயக்குநர் இளங்கோவன் மற்றும் கண்காணிப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். பணி நிரந்தரம் பெற்ற ஒன்பது ஊழியர்களும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் கண்டமங்கலம் ரயில்வே மேம்பால பணி நடைபெறுவதால் நாளை முதல் மூன்று மாதத்திற்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் கண்டமங்கலம் ரயில்வே மேம்பால பணி நடைபெறுவதால் நாளை முதல் மூன்று மாதத்திற்கு போக்குவரத்து மாற்றம். பொதுமக்கள் மாற்று சாலையை பயன்படுத்தும்படி அறிவுறுத்தல். விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரை நான்கு வழி சாலை அமைக்கும் பணி கடந்த ஓராண்டாக நடைபெற்று வருகிறது. நகர்ப்புறம், கிராமப்புறம் மற்றும் ரயில்வே பாதை உள்ள பகுதிகளில் மேம்பாலம் அமைக்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி விழுப்புரம் பைபாஸ் சாலையில் கண்டமங்கலம் பகுதியில் சாலையின் குறுக்கே ரயில் பாதை அமைந்துள்ளது. அப்பகுதியில் தற்போது மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் நாளை முதல் மூன்று மாதத்திற்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. பொதுமக்கள் மாற்று சாலையை பயன்படுத்தும்படி துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய வாகனங்கள் கீழூர், மிட்டாமண்டகப்பட்டு, பள்ளி புதுப்பட்டு, பள்ளி நேலியனூர், திருபுவனை பாளையம், திருபுவனை வழியாக விழுப்புரம் செல்ல வேண்டும். அதேபோல் விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரக்கூடிய பேருந்துகள் மற்றும் வாகனங்கள் மதகடிப்பட்டு பகுதியிலிருந்து களித்தீர்த்தால் குப்பம், குச்சிப்பாளையம், வாதானூர், செல்லிப்பட்டு, பத்துக்கண்ணு, வில்லியனூர் வழியாக புதுச்சேரிக்கு செல்ல வேண்டும் என துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு, காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் ஆகியோர் பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தனர். பத்திரிகையாளர் சந்திப்பின் போது வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர், தேசிய நெடுஞ்சாலை பொதுப்பணித்துறை நிர்வாக பொறியாளர் பாலசுப்பிரமணியன் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் அதிகாரிகள், வில்லியனூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செந்தில் கணேஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு உற்பத்தி மானிய ஊக்கத்தொகை ஏக்கர் ஒன்றுக்கு பத்தாயிரம் ரூபாயை முதலமைச்சர் ரங்கசாமி விவசாயிகளுக்கு வழங்கினார்.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையானது கரும்பு பயிர் சாகுபடி செய்யும் உழவர்களுக்கு உற்பத்தி மானியமாக ஏக்கருக்கு ரூபாய் பத்தாயிரம் என்ற அளவில் வழங்கி கரும்பு உற்பத்தி திறனை அதிகரிக்க தேவையான தொழில்நுட்பங்களை பயன்படுத்த ஊக்குவித்து வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு ஏக்கரில் கரும்பு பயிர் சாகுபடி செய்த எழுநூற்று ஒன்பது பொதுப்பிரிவு விவசாயிகளுக்கு உற்பத்தி மானியமாக ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து முன்னூறு ரூபாய் மற்றும் முப்பத்தோரு அட்டவணை பிரிவு விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் பதினோராயிரம் வீதம் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு ஏக்கருக்கு ரூபாய் நாலு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து முன்னூத்தி ஐம்பது அளவிலான உற்பத்தி மானியத் தொகை வழங்குவதை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் விவசாயிகளுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், துறை இயக்குனர் வசந்தகுமார் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் அளிக்கும் மகளிர் கொள்கையை புதுச்சேரியில் உருவாக்க வேண்டும் என்று புதுச்சேரியில் நடைபெற்ற திமுக மகளிர் அணி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் திமுக மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி மற்றும் தொகுதி கழக மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்தாலோசனை கூட்டம் புதுச்சேரி சித்தன்குடியில் உள்ள ஜெயராம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில மகளிர் அணி அமைப்பாளர் காயத்ரி ஸ்ரீகாந்த் தலைமை தாங்கினார். இதில் மாநில அமைப்பாளர் சிவா, தலைமை கழக மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், மகளிர் தொண்டர் அணி செயலாளர் நாமக்கல் ராணி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் அளிக்கவும், கல்வி, திறன் வளர்ப்பு, வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி இவைகளில் முன்னிலை அளிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ளது போல் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் புதுச்சேரியில் கொண்டு வரப்படும் என்று சட்டமன்றத்தில் முதல்வர் அறிவித்தும் இதுவரை நிறைவேற்றாததை கண்டித்து உடனடியாக ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் புதுச்சேரியை சேர்ந்த ஏராளமான மகளிர் கலந்து கொண்டார்கள். காரைக்கால் மாவட்டத்தில் அமையுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் பொதுமக்கள் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.
காரைக்கால் மாவட்டத்தில் புதுத்துறை பகுதியில் மத்திய அரசு சார்பில் ரூபாய் நாற்பத்தி மூன்று கோடி செலவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு தொடர்ந்து அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைக்கான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த சுத்திகரிப்பு ஆலை மக்கள் குடியிருக்கும் இடத்தில் அமைவதால் சுற்றியுள்ள மக்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் மற்றும் உடல் உபாதைகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஒரு பகுதியாக இன்று மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் அப்பகுதி பொதுமக்கள் இணைந்து நூறுக்கும் மேற்பட்டோர் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற வலியுறுத்தியும் முற்றுகை போராட்டம் சுத்திகரிப்பு ஆலய அமையும் இடம் முன்பு நடைபெற்றது. முன்னதாக புதுத்துறை பாலத்திலிருந்து பேரணியாக சென்ற மனிதநேய மக்கள் கட்சியினர் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமையவுள்ள இடத்திற்கு சென்று கண்டன முழக்கங்களை எழுப்பி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் அமைத்திருந்த தடுப்புகளை மீறி போராட்டக்காரர்கள் உள்ளே நுழைய முயன்றதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே சிறிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. முற்றுகை போராட்டம் காரணமாக புதுத்துறை சாலை ஒரு மணி நேரம் முடக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது.
வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பதினைந்தாவது அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது.
வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பதினைந்தாவது அறிவியல் கண்காட்சி இன்று நடைபெற்றது. பள்ளி நிறுவனர் ராம சிவராஜன் தலைமை தாங்கினார். நிர்வாகி அஞ்சாலாட்சி சிவராஜன், புதுச்சேரி சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் டாக்டர் ரங்கநாதன், இணை செயலாளர் சம்பத், காசாளர் சிவசுப்பிரமணி, செயற்குழு உறுப்பினர் இளமதியழகன் இவர்களின் முன்னிலையில் முன்னாள் முதன்மை கல்வி அதிகாரி மீனாட்சி சுந்தரம் மற்றும் மொழியியல் பண்பாட்டு மைய இயக்குனர் சுதர்சனம் கண்காட்சியினை துவக்கி வைத்தனர். நூற்றுக்கணக்கான அறிவியல் படைப்புகள் மாணவர்களால் காட்சிக்கு வைக்கப்பட்டு விளக்கங்கள் தரப்பட்டன. ஏராளமான பெற்றோர்கள் கண்காட்சியை கண்டு மாணவர்களை பாராட்டினர். கண்காட்சியில் இயங்கு காட்சி பொருள்கள் நிறைய இடம்பெற்றுள்ளன. மூலிகைகள், உணவு வகைகள், அறிவியல் அறிஞர்களின் குறிப்புகள், மேலும் எல்இடி திரை மூலம் அறிவியல் காணொலி காட்சி நடத்தப்பட்டன. வகுப்பு தோறும் சிறந்த படைப்புகள் அனைத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் பல்வேறு பள்ளி மாணவ மாணவிகள் கண்காட்சியை கண்டு மகிழ்ந்தனர்.
புதுச்சேரி தீவனூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் தங்க தாமரை பீடத்தில் அமர்ந்து மீன் அலங்காரத்துடன் வீதியுலா நடைபெற்றது. புதுச்சேரியில் மாசிமக கடல் தீர்த்தவாரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் புதுவை மட்டுமல்லாமல் தமிழகத்தை சேர்ந்த உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் புதுவையில் தங்கி திருக்கல்யாண வைபவம், ஊஞ்சல் உற்சவம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறும். அந்த வகையில் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த தீவனூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு விசேஷ ஸ்தாபன திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் மற்றும் ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையடுத்து தீவனூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் புதுமண தம்பதிகளாக தங்க தாமரை பீடத்தில் அமர்ந்து மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதியுலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுவை மாநில ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாரி ஆன்மீக கைங்கரிய சபா நிர்வாகிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பெருகி வரும் போதை வஸ்துக்களை கட்டுப்படுத்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு புதுச்சேரியில் சோதனை நடத்த வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதுச்சேரி உப்பளம் சாலையில் உள்ள அதிமுக தலைமை கழகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது கடந்த சில நாட்களுக்கு முன்பு மருத்துவக் கல்லூரி மாணவன் போதைப் பொருட்கள் விற்பனை செய்ததால் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரியில் கல்லூரி மாணவர்கள், சுற்றுலா பயணிகளை குறிவைத்து போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. புதுச்சேரியில் தற்பொழுது அதிக அளவு போதைப் பொருட்கள் பல்வேறு வழிகளில் விற்கப்பட்டு வருகின்றது. அரசு இதனை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து புதுச்சேரியில் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் பெருகி வரும் போதை வஸ்துகளால் கட்டுப்படுத்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு புதுச்சேரியில் சோதனை நடத்த வேண்டும் எனவும் வேண்டுகோள் வைத்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் பரவி வரும் கொசுக்களை கட்டுப்படுத்த வேண்டும். இதனால் பல்வேறு காய்ச்சல், தொற்று நோய்களை கட்டுப்படுத்த முடியும். சுகாதாரத்துறை போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு விழா பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு நடைபெற்றது.
புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு விழா பள்ளியின் வெள்ளி விழா லில்லி ரெஜிஸ் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு புதுவை ஸ்ரீலட்சுமி நாராயணா மருத்துவ அறிவியல் கல்லூரியின் மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவ ஆசையா போஸ்கோ சந்திரகுமார், பள்ளியின் முன்னாள் மாணவரும் சென்னை காவேரி மருத்துவமனையின் நரம்பியல் மருத்துவ நிபுணருமான மருத்துவர் அருண்குமார், பள்ளியின் ஆலோசனை குழு தலைவரும் புதுவை ரெட்டியார்பாளையம் புனித அந்திரேய பங்கு தந்தையுமான அருட்திரு ஜோசப் பால் அடிகளார் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளை பாராட்டி சுழற் கேடயமும் முதல் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள அறுபது மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கி வாழ்த்தி பேசினார். இந்நிகழ்ச்சியில் தேசிய அளவில் நடைபெற்ற அவந்திகா போட்டிகளில் பங்கேற்ற பள்ளிகளில் சிறப்பிடம் பெற்றமைக்காக பள்ளியின் தாளாளர் ஃபெட்ரிக் அவர்களுக்கு சிறப்பு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து பள்ளிக்கு வருகை தந்த மூன்று பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு சான்றிதழும் ரூபாய் ஐந்தாயிரமும் சிறப்பு பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்த மாணவர்களும் இந்நிகழ்ச்சியில் கௌரவிக்கப்பட்டார்கள். இக்கல்வியாண்டின் சிறந்த மாணவர்கள் மற்றும் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்கள் வினாடி வினா போட்டியில் சிறந்து விளங்கிய மாணவர்களை தேர்வு செய்து பாராட்டு பெற்றனர். மேலும் இருபத்தைந்து ஆண்டுகள் பணி நிறைவு செய்த இருபால் ஆசிரிய பெருமக்களையும் இந்நிகழ்ச்சியில் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா வரவேற்புரை வழங்க பள்ளியின் தாளாளர் ஃபெட்ரிக் ஆண்டு அறிக்கையினை வாசித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் மருத்துவ இயக்குநர் ஜீதா ஃபெட்ரிக், பள்ளியின் ஆலோசனை குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா தலைமையில் பள்ளி ஆசிரிய ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் பெத்துசெட்பேட்டையில் உள்ள பண்டிட் துரைசாமி அரசு உயர்நிலைப் பள்ளியில் துப்புரவு தூய்மை பணி மிக சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பெத்தசெட்டிப்பேட்டையில் உள்ள பண்டிட் துரைசாமி அரசு உயர்நிலைப் பள்ளியில் துப்புரவு தூய்மை பணி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி பள்ளியின் முதல்வர் அருள்மொழி அவர்களின் ஆலோசனையின்படி நடைபெற்றது. துப்புரவு தூய்மை பணி நிகழ்ச்சியை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் சேவை மையத்தின் தலைவர் மற்றும் புதுச்சேரி மாநில முன்னாள் துணை ராணுவ படை நலவாழ்வு சங்கத்தின் தலைவர் டாக்டர் சசிகுமார் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரை ஆற்றினார். சிறப்பானதொரு நிகழ்ச்சிகளை பள்ளியின் முன்னாள் மாணவர்களின் ஒருங்கிணைப்பாளர் அருள் மற்றும் ஆடிட்டர் முனுசாமி அவர்கள் மற்றும் தீயணைப்புத்துறை குட்டியாண்டி மற்றும் பத்திர எழுத்தாளர் கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். உடன் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் இளங்கோவன் மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் துணைத் தலைவர் பாக்சன் சேன் மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் மகளிர் அணி தலைவி கலைவாணி கணேசன், சத்யா உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட பூமியான்பேட்டை பகுதியில் கருமாதி மண்டபம் அமைப்பதற்கும் அதேபோல் நடேசன் நகர் பகுதியில் சாலை அமைப்பதற்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட பூமியான்பேட்டை மற்றும் நடேசன் நகர் பகுதியில் உள்ள மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து நடேசன் நகரில் சாலை அமைக்க சுமார் ஒன்பது புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் துவங்கப்பட்டது. தொடர்ந்து அதேபோல் பூமியான்பேட்டை பகுதியில் கருமாதி மண்டபம் அமைக்க ஏழு புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் செலவில் பணிகள் தொடங்கப்பட்டது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உப்பளம் தமிழ்தாய் நகர் பொறையாத்தம்மன் கோவில் தெரு சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணிக்காக பூமி பூஜையை உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட தமிழ்தாய் நகர் பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களிடம் சாலை மற்றும் வாய்க்கால் அமைத்துக் கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்தனர். பொதுமக்கள் கோரிக்கை ஏற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட தமிழ்தாய் நகர் பகுதி பொறையத்தம்மன் கோவில் தெரு பிரதான சாலை ஒன்றாவது குறுக்கு தெரு மற்றும் இரண்டாவது குறுக்கு தெரு வரை சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் வசதிகளை மேம்படுத்துதல் செய்வதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு மதிப்பீட்டு தொகை செலவில் ஊர் பொதுமக்களுடன் இணைந்து சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி உதவி பொறியாளர் யுவராஜ், இளநிலை பொறியாளர் சண்முகம், பரமானந்தம், கிலோவிஸ், செபஸ்டின், மார்டின், திமுக நிர்வாகிகள் சக்திவேல், ஹரிகிருஷ்ணன், நோயல், ராஜு, செல்வம், காந்தி, சங்கர நாராயணன், செழியன், காலப்பன், பத்ராசு, பிரபு, கவி, ராகேஷ், ரகுராமன், கார்த்திக், பவி, பொறையத்தம்மன் கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட வயல்வெளி மற்றும் மூலக்குளம் ஜே ஜே நகர் பகுதிகளில் ஒரு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இணைப்பு சாலை அமைக்கும் பணியை சிவசங்கர் எம்எல்ஏ பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து வயல்வெளி நகர் மற்றும் வின்சென்ட் வீதி வழியாக அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புறவழி சாலைக்கு செல்லும் இணைப்பு சாலை பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதேபோல் மூலகுளம் ஜே ஜே நகர் நுழைவாயிலிருந்து மதுராப்பேட் வரை செல்லும் இணைப்பு சாலையின் மேம்பாட்டு பணிக்கு அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
இவ்விழாவில் மத்திய கோட்டம் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டடங்கள் மற்றும் சாலைகள் செயற்பொறியாளர் சீனு திருஞானம், உதவி பொறியாளர் பார்த்தசாரதி, இளநிலை பொறியாளர் முருகன் மற்றும் ஒப்பந்ததாரர் குமரேசன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டார்கள்.
காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட வெங்கடா நகர் பகுதியில் சாலை மற்றும் யூடர்ன் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட வெங்கடா நகர் பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் மூலம் சுமார் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் you turn வாய்க்கால் மற்றும் வாய்க்கால் ஸ்லாப் மற்றும் போக்குவரத்து சாலை அமைக்கும் பணிகளை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுவை மாநில காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் தமிழரசி மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். மேலும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் காமராஜர் நகர் வார்டுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் அறுபத்தி ஒன்பது லட்சம் நிதி வழங்கி சாலை மற்றும் வாய்க்கால் வசதி ஏற்படுத்தி கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மரக்காணத்தில் விழுப்புரம் மாவட்ட அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் சார்பில் பாராளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் மரக்காணம் பகுதியில் விழுப்புரம் மாவட்ட அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் சார்பில் மரக்காணத்தில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் பாராளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் இன்று நடத்த கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சாந்தமூர்த்தி, மாவட்ட செயலாளர் தாமோதரன், மாவட்ட துணை செயலாளர் வாசு, வானூர் ஒன்றிய செயலாளர் சுரேஷ் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த கூட்டத்தில் அந்த கட்சியின் நிறுவனர் சி என் ராமமூர்த்தி கலந்து கொண்டு பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக யாருடன் கூட்டணி என்பது குறித்து பேச இருப்பதாக கூறப்பட்டது. இந்நிலையில் இந்த தகவலை அறிந்த மரக்காணம் பகுதி பாட்டாளி மக்கள் கட்சியினர் மரக்காணத்தில் நடைபெற இருந்த அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் நிறுவனர் சி என் ராமமூர்த்தி இங்கு வந்தால் நாங்கள் பிரச்சனை செய்வோம் என மரக்காணம் போலீசாரிடம் கூறியுள்ளனர். இதனால் மரக்காணம் போலீசார் சி என் ராமமூர்த்தி கட்சியினரிடம், நீங்கள் இங்கு கூட்டம் நடத்தினால் பாமகவினர் பிரச்சனை செய்ய உள்ளனர். இதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உண்டாகும் நிலை உள்ளது. இதனால் இங்கு நீங்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தக்கூடாது என தெரிவித்துள்ளனர். இதனை கேட்ட சி என் ராமமூர்த்தி கட்சியினர், நாங்கள் இங்கு கூட்டம் நடத்த நீங்கள் அனுமதி தர வேண்டும், இல்லை என்றால் சாலை மறியல், காவல் நிலைய முற்றுகை உள்ளிட்டவைகளை நடத்துவோம் என போலீசாரிடம் கூறியுள்ளனர். இதனால் இப்பகுதியில் எந்தவித பிரச்சனையும் உண்டாகாமல் இருக்க நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் போலீசார் இரு தரப்பினரிடையில் பேச்சுவார்த்தை நடத்தி வேறு ஒரு தேதியில் நீங்கள் ஆலோசனை கூட்டம் வைத்துக் கொள்ளலாம் என முடிவெடுத்தனர். இதன் காரணமாக இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்காலில் இருந்து தமிழக பகுதிக்கு மது பாட்டில்கள் கடத்த முயன்ற நபரை பேருந்து நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர். கிறிஸ்தவ துண்டறிக்கையை விநியோகித்தவர்களை மிரட்டியதாக பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் கண்டமங்கலம் ரயில்வே மேம்பால பணி நடைபெறுவதால் நாளை முதல் மூன்று மாதத்திற்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.